புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம் செய்தியாளர்கள் சந்திப்பு. புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் நமச்சிவாயம் போட்டியிடுகிறேன் என்றும் மக்கள் அனைவரும் எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும், ஏனென்றால் மத்தியில் ஆளும் நமது பிரதமர் மோடி பல திட்டங்களை அனைத்து தரப்பு மக்களுக்கும் செய்து வருகிறார். மேலும் உலக நாடுகளில் இந்தியா ஒரு வல்லரசு நாடாக அதிவிரைவில் அனைத்து நாடுகளுக்கும் தலைமை குருவாக விளங்கக்கூடிய இந்தியா வளர்ந்த பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்று மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற வாக்கியத்தை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களின் தலைமையில் என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரியில் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். புதுச்சேரி மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், புதுச்சேரியில் பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி, முதியோர் உதவித்தொகை ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. பல துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை தகுதியுள்ள இரண்டாயிரம் இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளது. கேஸ் சிலிண்டர் மானியமாக சிகப்பு நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு முன்னூறு ரூபாய், மஞ்சள் நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் மானியமாக அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வழங்கப்பட்ட இலவச அரிசிக்கு பதிலாக அவரவர் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது. கிராமப்புறங்களில் உள்ள விவசாய குடும்பங்களின் நலனை கருத்தில் கொண்டு கறவை மாடு வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்களின் கல்வி தகுதியை மேம்படுத்திட அனைத்து அரசு பள்ளிகளையும் சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாற்றி மாணவர்களின் வாழ்வாதாரத்தை மேலோங்க செய்யப்பட்டுள்ளது. பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற இருபத்தி ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு இலவச மடிகணினி கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் பற்றாக்குறையை போக்க தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு காலி பணியிடங்களை நிரப்பப்பட்டுள்ளது. மேலும் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை தகுதியுள்ள ஆசிரியர்களை தேர்வு செய்து மக்களவைத் தேர்தல் முடிந்தவுடன் அவர்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட உள்ளது. அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய கமிஷன் அறிவுறுத்தலின்படி கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிலுவையில் உள்ள தொகை அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் பல ஆண்டு காலமான கோரிக்கைகளான பதவி உயர்வு, பணி நிரந்தரம், அனைத்து துறைகளில் ஊழியர்களின் கோரிக்கைகளை ஏற்று பதவி உயர்வு, பணி நிரந்தரம் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற திட்டங்கள் அனைத்தும் மேலும் தொடர வேண்டுமென்றால், புதுச்சேரி மக்கள் வாழ்வில் மேலும் மேலும் ஒளி வீச வேண்டுமென்றால் மக்கள் அனைவரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்றும், மேலும் நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்தால் புதுவைக்கு என்ன நன்மை என்றும், மத்தியிலிருந்து புதுச்சேரிக்கு அதிகப்படியாக தேவைப்படும் நிதிகளை கேட்டு கொண்டு வரப்படும். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை பிரதமரிடம் பேசி கொண்டு வர தான் முயற்சி செய்வேன். மேலும் மத்தியிலும் புதுச்சேரியிலும் ஒரே ஆட்சி நடைபெறும் பொழுது நாம் கேட்கும் அனைத்து திட்டங்களையும் நிதிகளையும் மத்திய அரசாங்கம் நமக்கு வழங்கும். இதனால் புதுச்சேரி மேலும் வளர்ச்சி பெறும், மக்கள் செழிப்பாக வாழ்வார்கள். ஆகையால் நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளர் ஆ நமச்சிவாயம் அவர்கள் செய்தியாளர்களின் சந்திப்பில் கேட்டுக்கொண்டார்.
மேலும் ஏன் எதிர்க்கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று நாங்கள் கூறுகிறோம்? இதே வைத்திலிங்கம் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து என்ன திட்டத்தை புதுச்சேரிக்கு கொண்டு வந்தார்? மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மீண்டும் அதே தவறை நாம் செய்துவிடக் கூடாது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரால் புதுச்சேரிக்கு எந்த பயனும் இல்லை. ஆகையால் புதுச்சேரி மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளர் ஆ நமச்சிவாயம் ஆகிய எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நான் மத்திய அரசாங்கத்திலிருந்து என்னால் அனைத்து திட்டங்களையும் புதுச்சேரிக்கு கொண்டு வர முடியும் என்று இதன் மூலம் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார் பாஜக வேட்பாளர் ஆ நமச்சிவாயம் அவர்கள்.